அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருக்கடையூர் அருள்மிகு அபிராமி அம்மன் உடனாகிய அருள்மிகு அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான சித்திரை தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சித்திரை மாதம் முதல் தேதி பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணிக்குள் துலா லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெறுகிறது. சித்திரை மூன்றாம் தேதி பதினாறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் துலா லக்னத்தில் ஸ்ரீ அபிராமி அம்பாள் சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வர சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. அன்று இரவு பத்து மணி அளவில் ஏகாந்த சேவை. சித்திரை நான்காம் தேதி பதினேழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையன்று மாலை ஐந்து மணி அளவில் திருமுறை விழா நடைபெற உள்ளது. சித்திரை ஐந்தாம் தேதி பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று காலை பதினோரு மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் கடக லக்னத்தில் ஸ்ரீ காலசம்ஹாரமூர்த்தி ஆஸ்தான மண்டபத்திலிருந்து மகா மண்டபத்திற்கு எழுந்தருளல். அன்று இரவு எட்டு மணிக்கு ரிஷப வாகன காட்சி சகோபுர தரிசனம் நடைபெறுகிறது. பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் மிதுன லக்னத்தில் வீர நடன தரிசனம் நடைபெற உள்ளது. அன்று இரவு ஒன்பது மணி அளவில் காலசம்ஹார திருவிழாவும் நடைபெறுகிறது. இருபது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று இரவு பத்து மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் தனுர் லக்னத்தில் ஸ்ரீ பஞ்சமூர்த்திகள் ரதாரோகணம் நடைபெற உள்ளது. இருபத்து ஒன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் தேர் திருவிழா நடைபெறுகிறது. இருபத்து ஐந்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று தெப்பத் திருவிழாவுடன் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான தேர் திருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.